தடுத்து அப்படி நிற்கும். இப்படி ஒரு கற்பனையில நம்ம உருவாக்கணும்னா அந்த பாடம் வந்து நிலைச்சு நிற்கும். இப்படி நம்ம மாத்தி மாத்தி விளையாடணும். சொல்ல போய் எனக்கும் உரியேறுது, அது வேற விஷயம். ஒருத்தனுக்கு கத்து கொடுத்தாதான் அந்த பாடம் வந்து நமக்குள்ள தலைச்சி நிற்கும். இதுதான் கான்செப்ட். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையிற் பேதையார் இல் அப்படின்ட்டு யாரு? நம்ம தாத்தன் பாட்ட இருக்கான் வள்ளுவன், அவன் சொல்லியிருக்கான். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையர் பேதையார் இல். ஓதி படிச்சு நம்ம சொல்லி கொடுத்து உணர்ந்தும் பிறர் குறைத்து படிச்சு அதை கத்துக்கிட்டு அதை பிறருக்கு சொல்லியும் தான் அடங்கா, அதுபடி நம்ம அன்பா நிலைச்சி அடங்கி நடக்காட்ட, அதுபடி நடக்காட்ட எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இப்படி நடக்கணும். நம்ம சிலம்பம் விளையாடும் போது அதுபடி நடக்கும். நடந்தாதான் அந்த சிலம்பம் நம்மகிட்ட நிலைச்சி.